மகர ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இனி கிரக நிலவரங்கள் என்னென்ன பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுது, இதனால் எப்படியெல்லாம் உங்கள் வாழ்க்கை பாதை மாறப் போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மகர ராசிக்காரர்கள் எப்பொழுதும் எல்லோருக்கும் எல்லாமே நல்லதாக இருக்கணும், யாரும் எந்த விதத்திலையும் கெட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான். பொதுவான எண்ணங்கள் உடையவர்கள், சுயநலமே இல்லாதவங்க, யாருக்கும் எந்த தீங்கும் நடக்கக்கூடாது அப்படி தான் நினச்சி இன்னைய வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாராலையும் கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க, வந்துட்டே தான் இருக்குது, எல்லாராலையும் வந்துட்டுருக்கு. எந்தோ ஒரு விதத்தில் எப்படியோ ஒரு விதத்தில் எங்கேருந்தோ இவங்களை தேடி வந்து பிரச்சனை கொடுக்கறதுக்குனே வரவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இவங்க கொஞ்சம் அமைதியானவர்கள், எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணுறவங்க, எல்லாரையும் சகிச்சுக்குவாங்க. அதனால தான் இவங்களை ஏமாத்துறதுக்கு பலமாக வர்றதுக்கு காரணம் தான். ஏன்னா இவங்க கொஞ்சம் உஷாராக ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு யாரையாவது கேட்டிருந்தா இவங்க வந்து எல்லாம் இவங்களை பார்த்து பயந்துருப்பாங்க. இவங்களை பார்த்து யாரும் பயப்படலாம் மாட்டாங்க. ஏன்னா இவங்க ஏமாந்தவங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. நிச்சயமாக இவங்க ஏமாந்தவங்க இல்லை, ரொம்ப நல்லவர்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஏமாந்தவங்களாம் கிடையாதுங்க. எப்பயுமே நல்லா இருக்கணும்னு நினச்ச ஒரே காரணத்துக்காக ஏமாந்தவங்கன்னு சொல்கிறதுலாம் தப்பு. ஆனால் இவங்க ரொம்ப நல்லவங்க, அதனால் ஏமாற்றப்படுறாங்க. இதை மாதிரியான சில பல இடங்களில் நிறைய வந்து இவங்களுக்கு பிரச்சனைகளை சந்திச்சு வந்திருப்பாங்க, நிறைய துரோகத்தை சந்திச்சிருப்பாங்க, சொல்ல முடியாத வலிகள், சொல்லவே முடியல, என்ன சொல்கிறதுனே தெரியல, இவங்கெல்லாம் இப்படி பண்ணுவாங்களா, நம்ம கூட இத்தனை நாள் பழகுனாங்களே அப்படியெல்லாம் இவங்களுக்கு தோணும். நிறைய இடத்துல அவமானங்களை சந்திச்சிருப்பாங்க, பலகீனப்பட்டிருப்பாங்க, கொடுக்குற வலிகள் அவ்வளோ பெரிய வலிகளாக இருந்திருக்கும். நம்பிக்கை துரோகம், முதுகுல குத்துனவங்க தான் அதிகம். சொந்தக்காரங்கன்ற பேரில் நிறைய இடத்துல இவங்க அசிங்கப்பட்டிருப்பாங்க. சொந்தக்காரங்க நம்மளை நம்பி கூப்பிட்றாங்கன்னு இவங்க போயிருப்பாங்க, அந்த இடத்துலலாம் இவங்களை வச்சு வச்சு செஞ்சு அனுப்பியிருப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து எல்லார்கிட்டையும் அன்பாக பழகக்கூடியவர்களுக்கே இந்த நிலைமை ஏற்படுத்தி விட்டுருக்காங்க. இனி வரக்கூடிய காலம் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. போனது போகட்டங்க, எல்லாமே நடந்துருச்சு, எல்லாமே நடந்துருச்சு. ஏமாத்தினவங்க ஏமாத்தினத்தான், இனி அவங்களாம் வந்து மாற்ற முடியாது, விட்டுடுங்க. ஆனால் உங்களை நீங்கள் சரியாக அமைச்சிக்கிட்டா மட்டும்தாங்க வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குது. எல்லாமே கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குது. இத்தனை ஆண்டு காலம் கஷ்டப்பட்டதுக்கு இப்போ வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குது. யாரையும் நம்பாதீங்க, அதை மட்டும் முடிந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்லவங்களாக இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் எல்லாரையும் நம்பணும்னு அவசியம் கிடையாது. உங்களை நீங்கள் நம்புங்க. உங்களுக்கு தெரியாதது மற்றவங்களுக்கு தெரிய போகிறதே கிடையாது. அதை நினச்சிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே வராது. நமக்கு எதுவும் தெரியாது, மற்றவங்களுக்கு தான் தெரியுன்றதுனால தான் அவங்கக்கிட்ட உங்களோட ஆலோசனையை கேட்குறீங்க, உங்கள் பிரச்சனைகளை சொல்கிறீங்க. அதை வச்சு தான் அவங்க உங்களை இவ்வளோ நாள் கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. உங்களை மட்டும் நீங்கள் நம்பி எந்த செயல் செய்தாலும் வெற்றி அடைஞ்சிடலாங்க. மற்றவங்களை நம்பி எந்த செயல் செய்தாலும் உங்களால் வெற்றி அடைய முடியாது. இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பலன்களை உங்களுக்கு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மகர ராசிக்கு உங்கள் ராசிநாதன் சனி பகவான்ங்க.
இதனால தான் இன்னைய வரைக்கும் நீங்கள் ரொம்ப தைரியமாக இருக்கீங்க. எவ்வளவு பிரச்சனை வந்து எத்தனை இடத்துல அவமானப்பட்டும் இன்னமும் நீங்கள் வைராக்கியமாக தைரியமாக இருக்கீங்கன்றது காரணம் உங்கள் ராசிநாதன் அப்படிப்பட்டவர், தைரியமானவர், உங்களுக்கு தைரியம் சொல்லி கொடுக்குறவர். சனி பகவான் உங்கள் ராசிநாதன் இப்போது நல்ல இடத்துல இருக்காருங்க, அம்சமாக இருக்கிறார். எந்த விதத்திலையும் இனி வந்து உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியை சப்போர்ட் பண்ணுறார், எல்லாத்தையும் சகாயமாக்கி விடுறார், எளிமையாக்கி விடுறார், எல்லாம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்க வைக்கிறார். இனி எதை செய்தாலும் வெற்றி தாங்க. இதனால் வரைக்கும் எத்தனையோ காரியங்கள் செய்து ஆரம்பிச்சிருப்பீங்க, ஆனால் இப்போ வரைக்கும் உங்களால் முடிஞ்சிருக்காது. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வெற்றி வந்து கிடைக்காம இருந்திருக்கலாம், இல்லை பாதியிலேயே அதை வந்து நிறுத்திட்டு வந்திருப்பீங்க. முழுமையாக எதையும் அடைஞ்சிருக்க மாட்டீங்க, முழு பலன் உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஆனால் இப்போ எல்லாமே தொட்டது துலங்கும். உங்களுக்கு எளிமையாக அவர் பண்ணி கொடுத்துருவார். உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது காலத்துக்கும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறார், தெளிவை ஏற்படுத்தி கொடுக்குறார், தேக ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், ஆயுள் தீர்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், உறவுகள் முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்க வைக்க போறார். நிறைய இடத்துல சந்திச்சிட்டீங்க பிரச்சனைகளை, அவமானங்களை. ஆனால் இப்போ எங்கெல்லாம் நீங்கள் அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்தெல்லாம் இனிமேல் நீங்கள் ஜெயிப்பீங்க. யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்துறாங்களோ அவங்க முன்னாடி ஒரு படி மேலே நிற்பீங்க. அதற்கான காலநிலையை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். உங்களுக்கே தெரியும், கூடிய விரைவில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்களே பார்ப்பீங்க, உணர ஆரம்பிப்பீங்க. இவ்வளோ நாள் உங்களால் உணரவே முடியாமல் ச தவிச்சு போயிருப்பீங்க. ஏன்னா பிரச்சனை ஜாஸ்தி. அதில் சின்னதாக ஒரு சந்தோஷம் வந்தால் அதில் உங்களுக்கு பெரிய சந்தோஷமாக தெரியாது. அதனால தான் இவ்வளோ நாள் எந்த விதத்துலேயும் உங்களுக்கு வந்து கஷ்டமாகவே இருந்திருக்கும், மன சஞ்சலத்தோடையே இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ தெளிவு கிடைக்கும். மனசுலேருந்து ஒரு தெளிவான ஒரு சிந்தனைகள் ஏற்படும். வாழ்க்கை வாழ்வதற்குன்னு உங்களுக்கு புரிதல் கிடைச்சிருக்கும். இனிமே புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவீங்க. இதையெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு சகாயமாக அள்ளி கொடுக்குறார். வாங்கிக்கிட்டு சந்தோஷமா இருங்க. சூரிய பகவானும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. மகர ராசிக்கு சூரிய பகவான் நல்ல மரியாதையான பலனை கொடுக்குறார். எப்படி பார்க்குறீங்களா? கௌரவம். எத்தனை இடத்துல அசிங்கப்பட்டு வேதனைப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, உறவுகள் முன்னாடி நிமிர்ந்து நிற்பீங்க. இதையெல்லாம் சூரிய பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறார். பேர் புகழ் ஏற்படும். உங்களை யாருன்னே தெரியாதுன்னவங்களாம் இப்போ உங்களை பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்படுவாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு பக்க பலமாக இருக்காருங்க. அரசாங்க உதவிகள் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்கத்திலிருந்து ஏதோ ஒரு உதவி இல்லை வந்து வேலை, அரசாங்க வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ எக்ஸாம் எழுதலாம். அரசாங்கத்திலிருந்து அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் தகுதிக்கேற்ப வேலை கிடைக்கும். நிச்சயமாக மாறுதல் இல்லாமல் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைலாம் தீந்துருங்க.
சின்ன சின்னதாக பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். பங்காளி சண்டை, சித்தப்பா சண்டை, தாத்தா சண்டைன்னு ஒரு மாதிரி குடும்பத்துக்குள்ளே பிரச்சனையாகவே இருந்ததெல்லாம் இப்போ சரியாகும். சூரிய பகவான் அதெல்லாம் சரி பண்ணி விட்டுருவார். தந்தை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். தந்தையால் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். இதெல்லாம் வந்து சூரிய பகவான் கொடுக்கறது. குலதெய்வம் உங்களுக்கு தெளிவாக நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். குலதெய்வத்தோட அம்சமும் வரும். இப்போ மற்ற தெய்வங்களும் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூதாதையர்களுக்கு உங்களுக்கு அருள் கிடைக்கும். மூதாதையர்களோட அருள் கிடைக்கும். இது எல்லாமே சூரியன் கொடுக்கறது. எல்லாமே சூரிய பகவானால் கொடுக்கப்படுறது. இதெல்லாம் இந்த பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்குது. இதெல்லாம் நல்ல பலன். எடுத்துக்கிட்டு அதை செயல்படுத்தினா மட்டும் போதும். குரு பகவான் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறார். மகர ராசிக்கு முழு பலன் நல்ல பலனும் இல்லாமல், முழு பலன் தீய பலனும் இல்லாமல் நடுநிலையாக வச்சிருக்கார். பெரிய ஏறுமுகமும் இல்லை, இறங்கு முகமும் இல்லை, சாதாரணமாக இருப்பீங்க. இதில் வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்த மாட்டார். பொருளாதார வரவு கொடுப்பார், நல்ல விரைய செலவும் கொடுப்பார். தேவையானதை நீங்கள் செய்கிற மாதிரியே வச்சுக்குவார். தொழில் நீங்கள் ஆசைப்பட்ட தொழில் செய்கிற மாதிரி இருக்கும். பலன் கொஞ்ச நாள் கழித்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். லாபம் உடனடியாக கிடைக்காது. ஆனால் உங்களுக்கு இதனால் தோல்வி ஏற்படாது. ஒரு புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா தோல்வி வராது. ஆனால் லாபமும் உடனடியாக கிடைக்காது. காலங்கள் எடுக்கும். சிறிது காலம் போன பிறகு நல்ல லாபத்தோடு நீங்கள் வெளியே வரலாம். புதுசாக வேலை செய்ய போகிறேன், எனக்கு வந்து வேலைக்கு போகலாமான்னு தாராளமாக போகலாம். இல்லை இந்த வேலையிலேருந்து நான் வேறு வேலைக்கு என்னோட தகுதிக்கு கிடைச்சா என்னோட சம்பளத்துக்கு கிடைக்குமான்னா கிடைக்கும். நீங்கள் முயற்சி பண்ணால் நிச்சயமாக கிடைக்கும். இதை எல்லாத்தையும் குரு பகவான் கொடுக்குறார். திருமண பாக்கியம் உண்டாகுது. ஆனால் விசாரித்து நல்லபடியாக உங்களோட சுய ஜாதகத்தை பாருங்கள். அதில் குரு பலன் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இருந்தால் திருமணம் நிச்சயமாக உறுதி செஞ்சுக்கோங்க, தப்பு கிடையாது. விசாரிங்க, குடும்பத்தை பற்றிலாம் விசாரிச்சுட்டு திருமணம் பண்ணிங்கன்னா ஓஹோன்னு இருப்பீங்க, கவலைப்பட தேவையில்லை. நல்லா இருக்குது. திருமண பாக்கியம் உண்டாகுது, குழந்தை பாக்கியம் உண்டாகுது. குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன சஞ்சலம் ச சலசலப்பு எல்லாம் தீருது. வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் குரு பகவான். நிறைய முன்னேற்றமாக இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகள், மகர ராசிக்காரர் பிள்ளைகள் நல்லா படிப்பீங்க, நல்லா தெளிவாக இருப்பீங்க, புத்தி தெளிவாக இருக்கும். அந்த அளவுக்கு படிப்பு உங்களுக்கு ஞானத்தை கொடுக்குதுங்க. நல்லபடியாக படிப்பீங்க, அதனால் கவலைப்பட தேவையில்லை. மேற்கல்வி படிக்கலாம். சந்திரன் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. சந்திரன் சரியில்லைன்னா எனக்கு பெரிய பிரச்சனை வருமானா பெரிய பிரச்சனைலாம் எதுவும் ஏற்படாது. மனசளவில் ஒரு சஞ்சலமாகவே இருப்பீங்க. மனக்கவலை திடீர் திடீர்னு வரும். நல்லா இருக்க மாதிரி இருக்கும், எதுக்காக கவலைப்படுறேனே புரியாமலாம் கவலைப்பட்டவங்களாம் நீங்கள். அந்த மாதிரியான சூழ்நிலையை அவர் ஏற்படுத்தி விடுவார். பழைய சிந்தனைகளை உங்களுக்கு தூண்டி விடுவார். ஏதாவது எங்கேயாவது பிரச்சனை நடந்ததெல்லாம் இப்போ ஞாபகத்துக்கு வரும், இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்ட்டு. அதெல்லாம் மனசு கஷ்டம்தான் ஏற்படும். அதெல்லாம் நினச்சி பார்த்தா உங்களுக்கு நல்லது நடக்காது, கஷ்டமாகவே இருக்கும். அதை தான் இப்போ அவர் செய்கிறார். இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க, பழசை நினச்சி பார்க்காதீங்க.
எல்லார் வாழ்க்கையிலும் எல்லா கஷ்டமும் இருக்குது. அதை நினச்சிங்கன்னா உங்களோட கஷ்டம் பெருசாக தெரியாது. நீங்கள் உங்கள் கஷ்டத்தையே நினைக்கும் பொழுது நீங்கள் கஷ்டப்பட்டுட்டே இருப்பீங்க. அதெல்லாம் நினைக்காதீங்க. எல்லாருக்கும் முன்னாடி நான் ஜெயிக்க போகிறேன்றதை நினச்சிங்கன்னா போதும், நிச்சயமாக மாறுதல் கிடைக்கும். சுக்கிரன் உங்களுக்கு ஓரளவு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. பொருளாதார வரவு கொடுக்குறாரு. பத்து இடத்துல வர வேண்டியது குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு இடத்துலனா வந்துடும். அந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பாதிக்கு பாதி வந்துடும், கவலைப்பட தேவையில்லை. மீதியை நீங்கள் நிதானமாக கேட்டு தான் வாங்கணும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பை சுமாரான பலனை கொடுக்குறார். உங்களுக்கு முகத்தில் ஒரு அழகு கொடுப்பார். சுக்கிரனால் முக தேஜஸ் கிடைக்குது, சந்திரனாலும் தேஜஸ் கிடைக்கும். இது எல்லாமே நடக்கும். சந்திரனும் அழகை கொடுப்பார், சுக்கிரனும் அழகை கொடுப்பார், பொலிவை கொடுப்பாங்க. இதையெல்லாம் இப்போ நீங்கள் அனுபவிச்சுக்கலாம், சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறார். புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இவ்வளோ நாளாக குழப்பிக்கிட்டே இருந்தீங்க, எதை செய்யறது எதை செய்யக்கூடாது, புத்திசாலித்தனமே இல்லாமல் இருந்திருப்பீங்க. நான் ஏன் இப்படி இருக்கிறேன்லாம் நிறைய வாட்டி எஸ் யோசிச்சிருப்பீங்க. இப்போ பாருங்க, தெளிவாக இருப்பீங்க. இதை செய்யலாம், இதை பேசலாம், இதை கொடுக்கலாம், இதை வாங்கலாம், இதனால் இது கிடைக்கும்னு கணக்கு போட்டு பண்ணுவீங்க. இதுக்கெல்லாம் புதன் பகவான் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார், துல்லியமாக இருப்பார். இதுக்கெல்லாம் நீங்கள் கவலையே பட தேவையில்லை, எல்லாம் சரியாயிடும். காலகட்டம் மாறிக்கிட்டு வருது. எல்லாமே நிம்மதியான ஒரு மாற்றத்திற்கான கிரகங்கள் உங்களுக்கு நல்ல நிலையில தாங்க இருக்குது. செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குதுங்க. செவ்வாய் தான் இப்போ உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. பார்த்து நிதானமாக இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா குறிப்பிட்ட நாட்கள் தான் உங்கள் ராசியில் இருப்பார் செவ்வாய் பகவான். அது வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். உடம்பு சூடு ஏற்படும். உடம்பு ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. திடீர்னு அம்மா வரலாம், கட்டி வரலாம், தோலில் ஒரு மாதிரி அரிப்பு, சூடாகும், உடம்பு வந்து ஹீட்டை ஏற்படுத்தி கொடுக்குறார். மிச்சப்படி ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ரத்த வழி உறவுகளால் சின்ன சின்ன வாக்குவாதம் வர வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாமல் பேசாதீங்க, விட்டுடுங்க. அவங்களுக்கு தான் அறிவாளின்னு பேசுவாங்க. அதுக்கு இணையாக நீங்கள் பேசிட்டு நீங்கள் எந்த இடத்துலையும் தப்பானவர்களாக நீங்கள் பேர் எடுத்துக்க கூடாது, விட்டுடணும். அவங்க அறிவாளியாகவே பேசிட்டு போட்டுன்னு விட்டுடுங்க. சில சமயம் அவங்களே உணர்ந்துக்குவாங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரத்த உறவுகளால் சின்ன சின்ன வாக்குவாதமோ பிரச்சனையோ வரும். நிதானமாக இருந்துறது நல்லது. இதையெல்லாம் கடைபிடித்தால் வாழ்க்கையில் இனி உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளே கிடையாதுங்க. ராகு கேது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. ராகுவும் கேதுவும் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. மனோ தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் ராகு பகவான். ராகு சரியில்லாமல் நிறைய இடத்துல கஷ்டப்பட்டிருப்பீங்க. பொருளாதாரம் சுத்தமாக இல்லாமல் போயிருக்கும். மனக்குழப்பம், மனசில் தைரியமே இருக்காது. யாராவது வந்து ஏங்க என் காசை கொடுங்கன்னும் பொழுது தரேன்னு சொல்கிறதுக்கு எப்படி தரேன்னு சொல்கிறது தெரியாது. ஏன்னா கையில் பைசா இல்லை, ஆனால் சொல்லணும். அது சொல்ல முடியாமல் நிறைய இடத்துல தவிச்சிருப்பீங்க. இப்போ அதுக்கெல்லாம் வழி கிடைச்சிரும். இத்தனை தேதிக்குள்ளே என்னால் முடியும் தரேன், இல்லைனா வெயிட் பண்ணுங்க, கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி தெளிவாக பேசுவீங்க. இந்த தெளிவான எண்ணங்களை உங்களுக்கு மனோதைரியத்தை ராகு பகவான் கொடுக்குறார். பொருளாதார வளர்ச்சி இருக்குது. கடன் தீந்துடும். கடன் தலைக்கு மேலே கடன் இருந்தாலும் இப்போ தீரத்துக்கான வழிவகையை ராகு பகவான் உங்களுக்கு செய்கிறாருங்க. கடனை தீத்துருவார்.
அதனால் ஒரே நாளில் தீந்துருமான்னு கேட்காதீங்க. தீரும். காலத்துக்கும் இதெல்லாம் வந்து நீங்கள் வாங்கி வச்சது எந்த அளவுக்கு அந்த அளவுக்காக தான் தீரும். தலைக்கு மேலே வாங்கி வச்சுட்டு நீங்கள் பாட்டி இஷ்டத்துக்கு தேவையில்லாத செலவு பண்ணிவிட்டு ஒரே நாளில் சரி பண்ணித்தாங்கன்னா தர முடியாது, இறைவனாலே முடியாது. கால நேரம் அதற்கான டைம் எடுத்து தான் சரி பண்ணி தரும். ஆனால் முடிஞ்சிடும். கடன் இல்லாமல் இருக்கலாம், தைரியமாக இருக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாடமாகத்தான் அமைந்திருக்குது. வருங்காலங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கணும்னா ஏற்கனவே இருந்த காலம்லாம் உங்களுக்கு பாடத்தை தான் கற்றுக் கொடுத்துருக்கு ஒவ்வொரு கிரகமும். வாழ்க்கையில் இதெல்லாம் செஞ்சால் இப்படி தான் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே நீங்கள் எந்த விதத்துலையும் கவலையே பட வேணாம், தைரியமாக இருப்பீங்க. மனோதைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் ராகு பகவான். அதே போல் கேது பகவான் உங்களுக்கு மனோதைரியத்தை விட இந்த பகைவர்களை தடுத்து நிறுத்திடுவார். பகைவர்களை இனி உருவாக்க மாட்டாங்க. நிறைய பகையோடு இருக்கிறீங்க, தொட்டதுக்கெல்லாம் சண்டைக்கு வந்தாங்கல்ல, இப்போ அவங்களாம் அடங்கிடுவாங்க. பார்க்குற இடத்தெல்லாம் சண்டை போடுவாங்க, காரணமே இருக்காது. உங்களை பார்த்தாலே அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, அந்த அளவுக்குலாம் பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. தப்பாக பேசுவாங்க, உங்களை பற்றி பின்னாடி நிறைய பேர் தப்பாக பேசியிருப்பாங்க. இதையெல்லாம் இப்போ சரியாயிடும். அரசாங்கத்தில் ஏதாவது உதவி வேணும்னா இந்த கேது பகவானும் சப்போர்ட் பண்ணுறார். அரசாங்க உதவி கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் கேது பகவான் உங்களுக்கு பயங்கரமாக சப்போர்ட் கொடுக்குறாருங்க. இது நாள் வரை இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நிதானமாக அமைதியாக ஆகிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. எதிரிகள் இல்லாமல் போயிடுவாங்க. இவ்வளோ நாளாக துரோகியும் எதிரியும் கூட இருந்து உங்களை தொல்லை பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ காணாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியாயிடும், உங்களுக்கே புரியும். நிறைய மாறுதல் ஏற்படும். நிச்சயமாக உங்களுக்கான காலங்கள் வெற்றி காலமாக தாங்க இருக்குது. மகர ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலம் எல்லாமே சிறப்பான காலமாக இருக்கிறதுனால அதை எப்படி பயன்படுத்தணும்னு மட்டும் பாருங்கள். எதை மாதிரி பயன்படுத்தணும், எதை மாதிரி செயல்படுத்தணும், எப்படி தப்பிக்கலாம், எதுலேருந்து நம்ம லாபம் எடுக்கலாம்னு மட்டும் கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டால் போதுங்க. வாழ்க்கையில் மாற்றம் உங்களுக்கு உறுதியாக இருக்குது. பழசை நினைக்காதீங்கன்னு நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். பழசையே நினைக்காதீங்க, புதுசை நினைங்க, புதுசை முயற்சி பண்ணுங்க, எல்லாம் சரியாயிடும். வெற்றி அடைஞ்சிட்டாலே போதுங்க, கௌரவமாக வாழ்ந்துருவீங்க. இதுதான் உங்களுக்கான வாழ்க்கை. இதை நீ நல்லா வாழறதும் நல்லா பயன்படுத்திக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது.